பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராட்ட குழுவாக இருக்கிற பாலஸ்தீன ஆளும் அரசாங்கமாக இருக்கிற ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் ஒரே நேரத்தில் இன்றைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் ஹனியாவினுடைய சகோதரி உள்ளிட்ட பத்து பேர் தான் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மூன்று மகன்களும் அவர்களுடைய மூன்று பிள்ளைகளும் என்று ஆறு பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய தாயார் கபருக்குள்ள நின்று கொண்டு அழுது புலம்பிய காட்சிகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகிற காட்சிகளாக மாறி இருக்கிறது. எந்த அரபு நாடுகளையும் நம்பாதீர்கள், உங்களை அவர்கள் காப்பாற்ற மாட்டார்கள், அல்லாஹுவை மாத்திரம் நம்புங்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தார் அந்த பெண்மணி. அந்த நிலையில அவர்கள் ஆறு பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட போது மொத்தமாக பாலஸ்தீன சுதந்திர அமைப்பாக இருக்கிற பாலஸ்தீன அரசாங்கமாக இருக்கிற ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தில் அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து அன்றைய நாள் வரைக்கும். இன்றைக்கு பத்து பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த மொத்தமாக எழுபத்தி நான்கு நபர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் நம்முடைய உள்ளத்தை தைக்கக்கூடிய செய்திகளாக மாறி இருக்கிறது. ஏன்னா நம்ம நிறைய மரணங்களை நம்ம சந்திக்கிறோம், நம்ம நம்ம லைஃப்லேயே சந்திக்கிறோமா இல்லையா? நம்ம மாமா மௌத்தா போவார், மச்சான் மௌத்தா போவார், அண்ணன் மௌத்தா போவாங்க, தம்பி மௌத்தா போவாங்க, தகப்ப மௌத்தா போவார், தாய் மௌத்தா போவாங்க, நம்ம மௌத்தா, இப்படி பல பேரும் பலவிதமான மரணங்களை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்மோடு நெருங்கி பழகிய ஒருவருடைய மரணத்தை கூட நம்மால் சகிக்க முடியாமல் இருக்கும்போது ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு நபர்களுடைய மரணத்தை சகித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவங்க இதெல்லாம் எதிர்பார்த்து தான் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. சுதந்திரம் அல்லது மரணம், மா நாங்கள் வந்து எங்களுடைய உயிர் பிரிந்தாலும் எங்கள் நாட்டை நாங்கள் மீட்டே தீர்வோம் என்கிற அந்த வேட்கையில் தான் அவர்கள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய சொந்த நாடு. பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீன மக்களுக்குரியது. இஸ்ரேலியர்கள் என்பவர்கள் வந்தேறு குடிகள் என்கிற காரணத்தினால் தான் அவர்கள் களத்தில் நின்று போராடுகிறார்கள். எனவே இஸ்மாயில் ஹனியாவினுடைய சகோதரியின் வீடு இன்றைக்கு ஏவுகணை தாக்குதலால் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே இருந்த பத்து பேரும் குழந்தைகள் உட்பட கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹு தாலா அவர்களை இணை வைக்காத பட்சத்தில் அவர்களுக்கு உயரிய சொர்க்கத்தை வழங்க போதுமானவன் என்கிற பிரார்த்தனைகளோடு, இது தவிர இன்றைக்கு நுசைராத் கேம்ப் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினான்குக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தெய்ரல் பலா பகுதிகளிலும் இருபதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு அமைப்பினுடைய தலைவர், ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் தன்னுடைய நாட்டிற்காக இதை விட வேறு என்ன செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு தன்னுடைய நாட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தையே தியாகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவராக இஸ்மாயில் ஹனியா மாறிக்கொண்டிருக்கிறார். இவ்வளவு நடந்தும் பொதுவாக நம்ம என்ன என்ன நினைப்போம்னா, ஏதோ ஒரு வகையில் ஒரு சமாதானத்தை கொண்டு வாங்க, யுத்தத்தை நிறுத்திடுங்க, ஏதாவது பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் பாலஸ்தீன மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம் என்று வந்தால் மட்டும்தான் இதை முடிவுக்கு கொண்டு வருவோம். எத்தனை பேரை இழந்துட்டோம், இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, முழு நாட்டை நம்ம இழந்திருக்கிறோம். அப்படி இழந்ததற்கு பிறகு ஒன்றுமே இல்லை, வெறும் ஆறு வாரங்கள் யுத்த நிறுத்தம், உங்க பணைய கைதியெல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிருவீங்க, பிறகு வந்து எங்களுக்கே திரும்ப குண்டு போடுவீங்க என்று சொன்னா இந்த சமாதானத்தினால எவனுக்கு என்ன பலன் என்பதுதான் அவர்களுடைய நியாயமான கேள்வியாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா அவர்களுடைய சுதந்திர போராட்டத்திற்கு வெற்றியை கொடுக்க வேண்டும்.